ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோ போட்டிருந்தேன். நான் வந்து சோப்பாயிலு சோப்பாயிலு ஆசிட்டு, அப்புறமா வந்து பாத்திரம் மோச லிக்யூடு, கப்பு சாம்பிராணி. அதில் ஒருத்தவங்க என்கிட்ட சாம் சாம்பிராணி வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தங்கச்சி எனக்கு சாம்பிராணி வேணும், கண்டிப்பாக நான் போட்டு விட்றேன்னு. அப்போ நீங்கள் வந்து நம்பரை பார்த்துட்டு அதில் ஜிபே பண்ணி விட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு கொரியர் பண்ணி விடுதேங்க அண்ணே, கண்டிப்பாக. அப்புறமா வந்து எல்லாமே வந்துட்டு நே முந்தானத்து அம்மா முந்தானத்து எல்லா பொருளுமே வந்து இறங்கிட்டு. ஆனால் என்னென்னா, நாங்கள் வந்து ஸ்டிக்கர் அடிக்க கொடுத்துருக்கோம், லேபிள் லேபிள் அது லேபிள் வந்த பிறகு இதில் வந்து மசாலாலாம் போடுறதுனால நாங்கள் வந்து லைசன்ஸ் கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் சரின்னு சொல்லி ஏற்கனவே நான் வந்து மசாலா போடுறதுக்கு லைசன்ஸ் வந்து நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அது இப்போ ரினியூ பண்ணியிருக்கேன். அதுவும் வந்துட்டு கண்டிப்பாக வந்து நான் போடுறேன், வீடியோ போடுறேன். பார்த்துட்டு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் பார்த்துட்டு இன்னும் இன்னும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் தாங்க. நான் வீடியோ போட்டோன்னே எல்லாருமே பதிஞ்சு விடுங்க. நான் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக வந்து போட்டுருவேன் எல்லாமே. அதில் கண்டிப்பாக ஜிபே எல்லாமே போட்டு விடுவேன். என் வீட்டுக்கார் நம்பர் தான் கொடுப்பேன். அதுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு பொருள் வேணும்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து உங்களுக்கு கரெக்டான அட்ரஸ் போடுங்க. அட்ரஸ் போட்டோன்னே நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அதை பார்த்துட்டு கொரியர் பண்ணி விட்ருவேன். நீங்கள் வந்து ஜிபே பண்ணிட்டீங்கன்னா நான் கொரியர் பண்ணி விட்ருவேன். கொரியர் சார்ஜ் நான் அதில் சொல்கிறேன் எவ்வளோ வரும்னு கேட்டுட்டு அப்புறமா நீங்கள் போட்டு விடுங்க. மசாலா வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அது அன்றைக்கி நான் வீட்டில் சொல்லியிருந்தேன். அவங்க பார்த்தாங்களா என்னன்னு தெரில சிஸ்டர். அதனால் கண்டிப்பாக மசாலா போட்டுட்டு அதோட ரேட்டை நான் உங்களுக்கு போடுறேன் சிஸ்டர். கண்டிப்பாக எல்லோரும் அதையும் பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக ஆதரவு தாங்க. மசா இது சோப் ஆயிலு, டிடர்ஜென்ட் ஆயிலு எல்லாமே வந்து டிஷ்வாஷு எல்லாமே வந்து உங்களுக்கு தரமாக இருக்குது. நான் வீட்டில் எல்லாமே யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். ஆசிட் முத கொண்டு நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் அந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பாக நம்பி வாங்குங்க, நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மறுபடியும் ஆர்டர் கொடுத்தா போதும், பிடிக்கும் உங்களுக்கு. ஏன்னா நானும் வீட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா தான் இருக்குது. கம்போட்ரு கம்போட்ரு வந்து ஒரு லிட்ரு வந்து நூற்றி ஐம்பது ரூபா வருது. கொரியர் சார்ஜ் என்னென்னு கேட்டுட்டு நான் கண்டிப்பாக போட்டு விட்றேன். எல்லாமே சொல்கிறேன் அந்த வீடியோவில். இல்லைன்னா லைவாக கூட நான் போடுறேன், போட்டுட்டு நான் சொல்கிறேன், எல்லாமே வரும். அப்புறம் மசாலாக்குள்ளது வந்து நான் எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேன், சீக்கிரமாக போட்டு விட்ருவேன். அதையும் கண்டிப்பாக பார்த்து அந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக ஆர்டர் கொடுங்க, நான் உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுருந்தேன். அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் வந்து காலையில் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்கன்னு தெரில. ஆனால் நான் வந்து இன்றைக்கி காலையில் வந்து எங்கள் வீட்டில் இட்லி, சாம்பார், சட்னி காலையில். மத்தியானம் வந்து இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் காலையில் வச்ச சாம்பார் தான், அதையே வச்சிட்டேன். கொஞ்சம் நேரம் ரசம் மட்டும் வச்சேன், தக்காளி ரசம். மத்தியானம் வந்து கருஞ்சிலேப்பி மீன் வந்துச்சு, அதை வாங்கி பொரித்து வச்சுட்டேன் மத்தியானத்துக்கு. நைட்டுக்கு வந்து இட்லி தான் வச்சேன், வேறு வழி இல்லை. இட்லி தான் கொஞ்சம் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். அதான் நிறைய பெண்கள் அதை தான் பார்ப்போம். அப்படி தானே? உண்மை தானே? உண்மைன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இட்லினா டக்குன்னு வேலை, தோசைன்னா ஒவ்வொருத்தருக்காக ஊற்றிட்டே நிற்கணும், கால் வலி வைக்க. இதுதான் ஈஸியான வேலைங்கிறதுக்காக சிம்பிளாக இதை முடிச்சுட்டு தூர போயிடுறது. அதனால் இட்லி தான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டு. உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் லைட் லைட்டாக மழை தூத்துது. உங்கள் ஊரில் மழையாங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். எல்லோரும் வீடியோ பார்க்குற எல்லாருமே புதுசாக பார்க்குறீங்கன்னா என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் லைக் பண்ணிக்க லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.